Karthik Subbaraj ஒரு உண்மையான ரஜினி வெறியன் அப்படின்னு சொல்லலாம். ரஜினி ரசிகன் அப்படின்னு சொல்கிறதோட வெறியன் அப்படிங்கிறது தான் வந்து சரியான விஷயமா இருக்கும். ஏன்னா கோடிக்கணக்கான ரசிகர்களை வந்து பார்த்தீங்கன்னா திருப்திப்படுத்தின ஒரு அற்புதமான ஒரு இயக்குனராக இருக்கார், ஒரு ரசிகனாக இருக்கார். தன்னுடைய தலைவனுடைய முகத்தில் அந்த சந்தோஷத்தை பார்க்குற மிகப்பெரிய பாக்கியம் அவருக்கு கிடைச்சதுங்கிற விஷயம் தெரியும். Petta படத்துடைய சக்ஸஸ் வந்து, அதாவது Petta படம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி ரசிகர்களாக இருக்கட்டும், பொதுவான சினிமா ரசிகர்கள் எல்லாத்தோட மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்று இப்போ வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து பேசப்பட்டுக்கிட்டு வருது. ஒரு நாள் தான் ஆயிருக்கு. ஸோ இந்த வீக்கெண்டு முடியும் பொழுது, பொங்கல் முடியும் போது ஒரு மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும். SunPictures மூலமாக அது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நம்ம காத்துட்ருக்கோம். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கு அடுத்ததான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்கிறது Karthik Subbaraj சாருக்கு தான் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப வந்து ஆப்டான விஷயமும் கூட. ஏன்னா அந்த கேப்டன் ஆஃப் the ship சரியில்லைன்னா கண்டிப்பாக இந்த படம் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்து வந்து சேர்ந்திருக்காது. ஆனால் அந்த கேப்டன் அந்த கப்பலை ஓட்டுறாருன்னா அந்த கப்பலுக்கு பின்னாடி இருந்த பல பேருடைய உழைப்பு, ஆயிரக்கணக்கான மக்களுடைய உழைப்பு இருக்குது. அந்த உழைப்புக்கு மிகப்பெரிய அளவுக்கு மரியாதை செலுத்தணும். மிக முக்கியமாக இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் மிக அழகாக காட்டியிருந்த பானு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதிச்சிருக்காங்க. 2.0 படத்தை விட வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் ரொம்ப இளமையாக தெரிஞ்சார், ப்ளஸ் இன்னும் ரொம்ப அழகாக தெரிஞ்சார், துள்ளலாக இருந்தார். அதுக்கு அவருடைய ஆக்டிங் ஒரு மிகப்பெரிய காரணம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மேக்கப் மிகப்பெரிய காரணம். அதுக்கப்புறம் மிக முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய கேமராமேன் திருநாவுக்கரசு. ரஜினி சார் இந்த மாதிரி ஆங்கிளில் காட்டணும், இந்த மாதிரி ஆங்கிளில் பார்த்தா அழகாக இருப்பார் அப்படின்னு பயங்கர அற்புதமாக வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு சூப்பராக பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு ஷாட்லையும் வந்து ரஜினி சாரோடைய அந்த மாசை வந்து பார்த்தீங்கன்னா உணர வச்சிருக்காரு. அது ரொம்ப பெரிய விஷயம். Vijay Sethupathi வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுத்தமான ஒரு கேரக்டர். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 நிமிஷம் தான் அந்த கேரக்டருடைய ஸ்பேஸ் இருக்கும். அதுக்குள்ளே அவரால் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து செயல்பட முடியுமோ அந்த அளவுக்கு அற்புதமாக செயல்பட்டுருக்காரு. ஏன்னா Sasikumar ஆ இருக்கட்டும், Simran ஆ இருக்கட்டும், அதே மாதிரி Trisha வாக இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப சின்ன கேரக்டர், சின்ன ஸ்பேஸ் தான். ஆனால் அந்த ஸ்பேஸுக்குள்ளே எந்த அளவுக்கு அவங்களுடைய கேரக்டர் வந்து அழகாக காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Karthik Subbaraj காட்டியிருக்காரு. எல்லாருமே நடிச்சதுக்கு உண்டான ஒரு காரணம் வந்து ரஜினி சார் கூட நடிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் ஒரு பக்கம் காரணமாக இருந்தாலும் அந்த ஆர்வத்தை வந்து சரியான விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் காட்டின Karthik Subbaraj மிகப்பெரிய அளவுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிடணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் எப்படி வரவேற்றிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் படம் பார்த்தவங்களா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து நியூட்ரல் ஃபேன்ஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாத்துடைய வார்த்தைகளை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. இது வந்து Petta படத்துடைய சக்ஸஸ் அப்படிங்கிறத விட இந்த ரஜினி படத்துடைய தாக்கம், ரஜினி படத்துடைய தாக்கம் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா வந்து ரொம்ப நாளாக மிஸ் பண்ணிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியும். அது ஒரு ரஜினி ரசிகனாலே மீட் எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. Karthik Subbaraj சார் வந்து ரஜினி சார்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய படம் எடுத்தது வந்து போட்டு காட்டுவார் அப்படிங்கிற அளவுக்கு தான் நம்ம யோசிச்சுமே தவிர, Karthik Subbaraj சார் வந்து ரஜினி சார் வச்சு படம் பண்ணி இப்படி நமக்கெல்லாம் ஒரு பெரிய படம் காட்டுவார் அப்படிங்கிற அளவுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் யோசிக்கவே இல்லை. ஒரு ரஜினி சாரோட ரசிகனாக இன்னொரு ரஜினி சாரோட ரசிகன் இவ்வளோ பெரிய இடத்த வந்து வாழ்க்கையில் அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும்போது எவ்வளவு பெருமையாக இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தையில் சொல்ல முடியாது. இன்னும் மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளரணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற டேரக்டரில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து டேலண்ட் உள்ள டேரக்டராக வந்து பார்த்தீங்கன்னா Karthik Subbaraj வந்து நம்பப்படுறாரு.
அதை வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு பிரம்மாண்டத்தை வந்து ஹேண்டில் பண்ணி வந்து அதை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. எப்போ வந்து ரஜினி சாரோட படம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களை திருப்திப்படுத்துதோ அடுத்த கேள்வி என்ன இருக்குன்னா ரஜினி சார் இன்னொரு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து அந்த சக்ஸஸை கொடுத்து அந்த டேரக்டர் கூட இன்னொரு காம்பினேஷனில் படம் பண்ணணும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஆசை இருந்துச்சு. எல்லாத்துடைய கமெண்ட்ஸ்லாம் நேற்று பார்க்கும்போது அதான் எனக்கு தோணுச்சு. Karthik Subbaraj சார் கூட வந்து ரஜினி சார் வந்து மறுபடியும் ஒரு வாட்டி இணையணும் அப்படின்னு வந்து எல்லாருமே ஆசைப்படுறாங்க. ஏன்னா வந்து ரஜினி சாரோட எனர்ஜி லெவலாக இருக்கட்டும், அவருடைய ஃபிட்னஸ் அவர் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 3-4 படங்களை பார்க்கும்போது எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, அவர் வயசாயிடுச்சு, அவர் வந்து ஃபிசிக்கலி ஃபிட்டா அப்படிங்கிற கேள்வி வந்து நிறைய பேர் வச்சிருக்கும் போது அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் மூலமாக, Petta படம் மூலமாக வந்து உடச்சி எறிஞ்சிருக்காரு. பாஷா படத்துக்கு அப்புறமேட்டு அந்த அளவுக்கு வந்து மாசை ப்ரூவ் பண்ணுற ஒரு படத்தை கொடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி வந்து எல்லாத்துக்கிட்டையும் இருந்துச்சு. ஆனால் அந்த கேள்வியை வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ரசிகனை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா உடச்சி காட்டியிருக்காரு ரஜினி சார். ஒரு ரசிகனோ ஒரு இயக்குனரோ ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கதையை கொண்டு வந்து தன்கிட்ட வந்து கொடுக்கும்போது அந்த கதையை தாங்குற அளவுக்கு, அந்த கதையை வந்து ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்க்ரீன் பிரசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோ கிட்ட இருக்கணும். அதை வந்து கிட்டத்தட்ட 40 வருடங்களுக்கு மேலே ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிச்சிருக்காரு, அதை மெயின்டைன் பண்ணியிருக்காரு. அந்த மாதம் மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் இவ்வளோ பெரிய சக்ஸஸை கொடுக்க முடியும். கீழே உட்காந்து அந்த படத்தை ரசிச்சிட்டு இருக்கிற அந்த ஆடியன்ஸுக்கிட்ட அந்த சக்ஸஸையும் அந்த மாசையும் உணர வைக்க முடியும். கண்டிப்பாக Karthik Subbaraj தன்னோட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்காரு. தன்னுடைய அப்பாவுக்கு ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் கொடுத்துருக்காரு. ஒரு முழுமையான ரஜினி ரசிகனால ஒட்டுமொத்த ரஜினி ரசிகர்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குடும்பமே சந்தோஷத்தில் திளைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது மறுக்கப்பட முடியாத உண்மை. ஒட்டுமொத்த மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் இணைஞ்சு ஒரு மிகப்பெரிய படத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. காலம் அதற்கு வந்து கை கொடுத்தால் அதை விட மிகப்பெரிய சந்தோஷம் ரஜினி ரசிகர்களுக்கும் தமிழ் சினிமாவுக்கும் இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். Karthik Subbaraj சாருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள், மிகப்பெரிய நன்றிகள். ஒரு ரஜினி ரசிகனாக ரஜினி குடும்பத்திலிருந்து நன்றி, வணக்கம்.